இந்த உலகம் உள்ள அளவும் பேர் இருக்கும் மருது பாண்டியர்களுக்கு. அவ்வளவுப்பட்ட வீர மறவர்கள். ஒரு ரெண்டு மரம், ரெண்டு ரெண்டு மரத்தை வளர்க்குறாங்க ஒரு எளிய குடும்பத்தாரு. அந்த மரத்துக்கு பேர் வைக்கிறாங்க, இது சின்ன மருது, இது பெரிய மருதுன்னு வளர்க்குறாங்க. காளையார் கோயில்ல தேர் செய்யணும். தேர் செய்யற போது தேருக்கு இந்த மரம் தேவைப்படுது. மறவர்கள் ரெண்டு பேரும், மருது இருவர் மன்னர்கள் ரெண்டு பேரும் ஆள் அனுப்புறாங்க வெட்டிக்கிட்டு வர சொல்லி. அங்கே வெட்ட போனா அவங்க ரெண்டு பேரும் தடுக்கிறாங்க, ஐயா வெட்டாதீங்க, இந்த மரம் எங்களுக்கு உயிர். யோ மரம் தானே, மன்னர்கள் தான் உத்தரவு போடுறார், தேர் செய்யணும் கொடு. இல்ல இல்ல வெட்டாதீங்க, உயிர் போயிடும், எங்களை வெட்டிட்டு வெட்டுங்கன்னாங்க. பதறி போன காவலாளி வந்து மன்னர்கள்ட்ட சொல்றாங்க, அப்படியா வெட்ட விட மாட்டேன்னு உயிரை கொடுக்க துணிஞ்சிட்டாங்களா, என்னவா இருக்கும்? கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, மன்னர்களே உங்க ரெண்டு பேராத்தான் நினைச்சு இது ரெண்டையும் வளர்க்குறான், இது சின்ன மருது, இது பெரிய மருது, அப்படித்தான் நாங்க நினைச்சு வளர்த்தோம், இது வெட்ட வேண்டான்னு கும்பிட்டு விழுந்தாங்க. மான மறவர்கள் மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை விட்டு வைக்கணுமேனு விட்டு வச்சுட்டு வெட்டவே போனவங்க. இன்னைக்கெல்லாம் மரத்தை சர்வசாதாரணமா புடுங்கி போட்டு வெட்டிக்கிட்டு தர்றான். எப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளவு தத்துவங்கள் நமக்கு சொல்லி கிடக்கு.